விவசாயிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். பார்த்தீனியன்றது ஒரு விஷச்செடி, களைச்செடி. உழவியல் முறையில் கண்ட்ரோல் பண்ணணும். இந்த உழவியல் முறையில் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்னென்னா மிக முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இதை வந்து எராடிகேட் பண்ணணும், கட் பண்ணி எடுக்கணும். அது எப்போ எடுக்கணும்னா நீங்கள் பூக்கிறதுக்கு முன்னாடியே இதை அழிக்கணும். அதுதான் மிக முக்கியமான ஒரு தொழில்நுட்பம். ஒன்ஸ் அது பூ வெடிச்சிடுச்சுன்னா உங்களுக்கு மகரந்த தூள் வந்துடும். அது மூலிமா வந்து உங்களுக்கு பரவலாகிடும். அதுக்கு அடுத்தது சீடு வந்து பார்த்திங்கன்னா 20,000 10,000லேருந்து 20,000 சீடு ஒரு செடியை அனுப்பிடும். அதை விட மிக முக்கியமான விஷயம் என்னென்னா இதுக்கு வந்து என்னென்னா உறக்க நிலையே கிடையாது. சீடுனாலே ஒரு டார்மன்சி பீரியட்னு ஒன்று வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா எப்பெல்லாம் சூழ்நிலை கிடைக்குதோ அப்போல்லாம் 100 வருஷம் கழிச்சு கூட அந்த விதை முளைக்கும், நாளைக்கே கூட அந்த விதை முளைக்கும். அது மாதிரி வந்து எல்லா சூழ்நிலையிலையும் எல்லா நிலையிலையும் வளரக்கூடியது. இதனால் இதை வந்து என்னென்னா பூக்கிறதுக்கு முன்னாடியே கண்ட்ரோல் பண்ணி எடுத்து கட் பண்ணி எடுத்து போய் நம்ம வந்து புதைச்சிடணும். இல்லைன்னா எங்கேயாவது அதை எரிச்சிடணும். இது மாதிரி நம்ம பண்ணிங்கன்னா உழவியல் முறையில் நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுவே ரசாயன முறையில் கண்ட்ரோல் பண்ணோம்னாக்கா 2,4-Dன்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது, ஒரு களைக்கொல்லி. இதை வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணோம்னா உங்களுக்கு வந்து களையை கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிளைபாசேட்டுன்னு ஒரு மருந்து இருக்குது. கூட வந்து 20 கிராம் அமோனியம் சல்ஃபேட்டு ப்ளஸ் உங்களுக்கு ஒட்டும் திரவம் ஒரு 5 mlலேருந்து ஒரு 10 ml கலந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து இதெல்லாம் ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். இது வந்து ரசாயன முறையில். அதே மாதிரி பயோ கண்ட்ரோல், அதாவது உயிரியல் முறையிலையும் இதை பண்ணிடலாம். மெக்சிகன் வண்டுன்னு ஒரு வண்டு இருக்குது. இந்த மெக்சிகன் வண்டு வந்து ரிலீஸ் பண்ணோம்னா உங்களுக்கு டோட்டலாக இருக்கிற இலை எல்லாமே வந்து சாப்பிட்ரும். அப்படியே ஒரேசியஸ் ஃபீடர்னாக்கா என்னென்னா அப்படியே டோட்டலாக காலி பண்ணிடும் இலையில. அப்போ டோட்டல் இலையை வந்து அது சாப்பிட்டுடுச்சுன்னா வெறும் நரம்பு மட்டும் தான் இருக்கும். அந்த பயிர் ஒன்று என்னன்னா செத்துரும். அப்போ இது வந்து மெக்சிகன் வந்து ரிலீஸ் பண்ணி நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணலாம். இது மாதிரி வந்து பயாலஜிக்கல், அதாவது உயிரியல் முறையிலையோ உழவியல் முறையிலையோ ரசாயன முறையிலையோ கண்ட்ரோல் பண்ணலாம்.